22 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த போதுதான் தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டார்கள். ananthasankari தெரிவிப்பு. அடிப்படை சம்பளமாக 1700 ரூபாய் வேண்டும். கொழும்பில் வெடித்த மாபெரும் போராட்டம். சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ள சந்திப்பு. ரணில் தரப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கைக்கான பயணத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல். விமல் வீரவங்ச பகிரங்கம். அனுர சஜித் சிறு பிள்ளைகள் ரணிலுடன் இணைந்து செயற்படுமாறு ஐக்கிய தேசிய கட்சி அழைப்பு. பாதுகாப்பு நிலவரம் மோசமடையலாம். இஸ்ரேலில் உள்ள தமது பிரஜைகளை உடனடியாக வெளியேறுமாறு ஆஸ்திரேலியா வேண்டுகோள். பொது வேட்பாளர் என்று சொல்பவர்கள் 2004ஆம் ஆண்டு 22 ஆசனங்கள் வைத்திருந்த போது இந்த பிரச்சினையை தீர்த்திருக்க முடியும். மக்கள் இறக்கின்ற போது வாய் திறக்காதவர்கள் இப்போது பொது வேட்பாளர் பற்றி கதைப்பதாக தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we. ananthasankari தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கிளிநொச்சி கட்சி அலுவலகத்தில் ஊடக சந்திப்பை மேற்கொண்ட அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஜனா சொன்னால் நான் சொன்னது சரி கணக்கு. 3 லட்சம் மக்கள் அங்கே போட்டி பார்க்கு 22 எம்பி மேலே ஒரு குருவி போயில்லை. அந்த நேரம் இந்திய கவர்மெண்ட் சொல்லி ஒரு கட்டத்தில் உடனடியாக வாங்க ஒரு பேச்சை தீர்க்கணும், யுத்தத்தை நிப்பாட்டுங்க வாரம் இல்லை அழைக்க சீனாவை அழைக்க விடுற என்ன விட்டு போட்டு எல்லாரும் ஒழிச்சிட்டார். 3 பேரையும் ஒரு வெளிநாட்டில், 2 பேரையும் எல்லாரும் வெளிநாட்டில். இலங்கையில் 10 பேருங்க, 22 பேருங்க. அந்த 10 பேரையும் சேர்ந்து என்ன செய்தவர், நாங்கள் நீங்கள் யுத்தத்தை நிப்பாட்டுங்க வாரம். கடைசியாக நடந்தது என்ன, அவ்வளோ சனம் செத்து. அவ்வளோ நேரம் செத்தப்போ காயத்தில் நீங்களும் இங்கே 22 பேர் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பார்லிமெண்ட் இருக்கிறீர்கள். அந்த நேரம் தான் அந்த 3 லட்சமோ 4 லட்சம் மக்களை சாதிக்க.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் இன்று கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சக்திவேல் தலைமையில் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதுடன் பெருமளவான தொழிலாளர்களும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவாளர்களும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாவாக வழங்குமாறு அரசாங்கம் கம்பெனிகளிடம் கோரிக்கை விடுத்ததுடன் அமைச்சரவையும் இதற்கு அனுமதி வழங்கியிருந்தது. என்றாலும் கம்பெனிகள் 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாது என தொடர்ச்சியாக கூறி வருவதுடன் அரசாங்கத்தின் தீர்மானத்தையும் ஏற்க மறுத்து வருகின்றது. இது தொடர்பில் தொழில் அமைச்சு, முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கும் இடையில் நடைபெற்ற பல சுற்று பேச்சுவார்த்தைகளும் தோல்வியிலேயே முடிந்தன. இதன் காரணமாக கம்பெனிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இன்று கொழும்பில் பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசால் முன்னெடுக்கப்பட்டது.
தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை புறக்கணிக்காதீர், சம்பள விடயத்தில் இழுத்தடிப்பு வேண்டாம், அராஜக கம்பெனிகளே தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் கொடு, இல்லாவிட்டால் தோட்டங்களை விட்டு வெளியேற போன்ற பல்வேறு சுலோகங்களை காட்சிப்படுத்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியினர் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையுடன் இணைவது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாலித்த ரங்கே பண்டார மேலும் தெரிவித்ததாவது, நாட்டில் உள்ள மத தலைவர்கள் மீது மக்கள் அதிக நம்பிக்கை கொண்டுள்ளனர். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடே மக்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றனர். எனவே மக்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மத தலைவர்கள் செயற்பட வேண்டும். மத தலைவர்கள் சரியாக செயற்படுவீர்களாக இருந்தால் நாடு சிறப்பாக இருக்கும். கடந்த 2019ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட முடிவு நாட்டில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. 2024ஆம் ஆண்டு ஒரு முடிவை எடுக்க வேண்டிய தேவையொன்று உள்ளது. அந்த முடிவை எடுக்க வேண்டிய நேரம் வரும்பொழுது அனாவசியமான பிரச்சினைகளை தவிர்த்து மக்களுக்கு மீண்டும் ஒரு பிரச்சினையை உருவாக்காமல் சரியான ஒரு முடிவை எடுக்க மத தலைவர்களான நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அதேபோன்று இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்த JVPயினர் கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்திருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கைக்கான பயணம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியமும் அமெரிக்க தூதுவரும் தான் இந்த நாட்டை ஆள்கின்றனர். எனவே ஈரான் ஜனாதிபதியின் இலங்கைக்கான பயணம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்வதற்கு ஈரான் ஜனாதிபதி இலங்கை வரவுள்ள நிலையில் அதற்கு அமெரிக்க தூதரக அதிகாரிகள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாக வெளியாகும் தகவல்கள் தொடர்பிலேயே விமல் வீரவங்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். உமா ஓயா திட்டத்துக்கு ஈரான் உதவியுள்ளது. ஒரு நாட்டின் அபிவிருத்தி திட்டத்தில் உதவி வழங்கினால் அதன் சிறப்பு விழாவில் குறித்த நாட்டின் தலைவருக்கு பங்கேற்க உரிமையுள்ளது. எனவே நீங்கள் கூறுவது போல் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்திருந்தால் பயணம் இறுதி நேரத்தில் ரத்து செய்யப்படலாம் என அவர் தெரிவித்துள்ளார். அனுர, சஜித் போன்ற சிறு பிள்ளைகள் நாட்டை கட்டியெழுப்ப முடியாதவர்கள் என்பதால் அவர்கள் அனைவரும் ஜனாதிபதியின் பயணத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாட்டை கடன் வலையில் சிக்க வைத்த குற்றச்சாட்டிலிருந்து நாட்டின் ஆட்சிக்கு பங்களிப்பு செய்த எந்த ஒரு அரசியல் கட்சியையும் விடுவிக்க முடியாது. அனுரை எடுத்த கடனை ரணில் தற்போது செலுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் வஜிர அபேவர்தன மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனதா விமுக்தி பெரமுனவும் நாட்டின் ஆட்சிக்கு பங்களித்த கட்சி என்று தெரிவித்த வஜிர அபேவர்தன அந்த ஆட்சியின் போது பெற்ற கடனை ரணில் விக்ரமசிங்க தற்போது செலுத்தி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் உள்ள தனது அனைத்து பிரஜைகளையும் உடனடியாக வெளியேறுமாறு ஆஸ்திரேலியா வேண்டுகோள் விடுத்துள்ளது. வெளியேறுவது பாதுகாப்பான விடயம் என்றால் உடனடியாக வெளியேறுங்கள் என ஆஸ்திரேலியா வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இஸ்ரேலுக்கு எதிராகவும் இஸ்ரேலின் நலன்கள் மீது பதிலடி தாக்குதல்கள், பயங்கரவாத தாக்குதல்கள் இடம்பெறும் ஆபத்து மிக அதிக அளவுக்கு காணப்படுகிறது என தெரிவித்துள்ள ஆஸ்திரேலியாவின் வெளிவிவகார திணைக்களம் பாதுகாப்பு நிலவரம் மிக வேகமாகவும் மோசமானதாக மாறலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளிலும் உள்ள ஆஸ்திரேலியர்களை வெளியேறுமாறு வேண்டுகோள் விடுக்கிறோம் என தெரிவித்துள்ள ஆஸ்திரேலியா, பிராந்தியத்தில் விமான நிலையங்கள் மூடப்படலாம், விமான போக்குவரத்து பாதிக்கப்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது.